Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற தை மாத பலன். தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி தை மாத பலன் தான் அம்மன் அருள் டிவியில நம்ம தொடர்ச்சியா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவி அனைவருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இந்த தை மாதம் நமக்கு அனைவருக்குமே நல்ல ஒரு அனுகூலம் உள்ள மாதமாக அமையணும்னு சொல்லி பொங்காலம்மன்ட்ட நான் கண்டிப்பா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்களுக்கு எல்லாத்துக்குமே. இப்ப வரக்கூடிய இந்த தை மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறோம் நம்ம பார்க்க போறோம். தை மாதத்துல வரக்கூடிய முதல் விசேஷ காலங்கள் தை பொங்கல் பண்டிகை. தை மாதம் சூரிய பகவானுக்கு, சூரிய பகவான் மகர ராசியில சஞ்சாரம் செய்யும் காலமே தை மாதங்கிறாங்க. சூரிய சங்கராந்தி பொங்கல் சொல்லுவாங்க, சங்கராந்தின்னு சொல்லுவாங்க அதை. சூரிய பகவானுக்கு தை மாசம் 1ஆம் தேதி பொங்கல் வைத்து பண்டிகை சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாளங்கள் தை மாதம். அதுக்கு முன்னாடி போகி பண்டிகை, தை பொங்கல், மாட்டுப் பொங்கல், உழவர் திருநாள், இது மூன்று தான் எடுத்த உடனே முதல் விசேஷ காலங்கள். இறைவன், நம்முடைய இறைவன் உத்தராயண காலம்னா இந்த தை மாசம்தான். இறைவனுக்கு, தேவர்களுக்கு என்ன சொல்லுவாங்க, பகல் பொழுது அப்படிங்கிறாங்க. இறைவனுக்கு இதுவரை இரவு பொழுதா இருந்துச்சு, இப்ப பகல் பொழுதாக தை மாசம் வருது. அதனாலதான் தை மாசத்துல எல்லா கோவிலும் விசேஷமா இருக்கும். திருமணங்கள் விசேஷம் எல்லாமே தை மாசத்துல விசேஷமாக கொண்டாடக்கூடிய மாதம் இந்த தை மாதம். இதுல இந்த மூன்று விசேஷங்கள் பொங்கல் விழாக்கள்லாம் சிறப்பாக கொண்டாடுங்க அனைவருமே. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்ச பிறகு அம்மன் அருள் டிவி நேயர்கள் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, உங்களுடைய ஆதரவு எனக்கு நிறைய கொடுக்குறீங்க. அடுத்து இதை வரக்கூடிய விசேஷம் பார்த்தீங்கன்னா அந்த தை பொங்கல் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய விசேஷம் பார்த்தீங்கன்னா தை பூசம். தை மாசத்துல கரெக்டாக பாருங்க, தை மாசம் 11ஆம் தேதி தைப்பூசம் முருகனுக்கு, முருகபெருமானுக்கு உகந்த ஒரு விசேஷ நாட்கள். எல்லா முருகன் கோயில்ல பழனி ஆண்டவருக்கு பாருங்க சிறப்பாக ஒரு விசேஷம் உள்ள மாதம் எதுனா அந்த தை மாசம், தை மாசம் பூசம் தான். அப்ப தைப்பூசத்துல எல்லாருமே முருகன் வழிபாடு, அந்த அனைவருமே ஒரு தமிழனா பிறந்தா தமிழ் கடவுளை முருகபெருமானை கண்டிப்பா வழிபாடு பண்ணணும். எல்லாமல்ல இறைவனுடைய அருள் கண்டிப்பாக முருகபெருமான் அருள் கிடைக்கும். தைப்பூசத்துல என்ன வேண்டி நம்ம விரதம் இருக்கோமோ அனைத்து விஷயத்தையும் நமக்கு சக்சஸ் பண்ணி கொடுத்துருவாரு முருகபெருமான். இந்த பண்டிகையும் சிறப்பாக கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இதை விட முக்கியமான விசேஷம் இறந்தவங்க தோஷம் இருக்கு, எனக்கு குடும்பத்துல ஒரு விருத்தியே இல்லை, வாழ்க்கையே நம்ம ஒரு போராட்டமா வாழ்ந்துட்டு இருக்கேன் உள்ள நபர்கள் அனைவருக்கும் பாருங்க, தை அமாவாசை, தை மாசம் 26ஆம் தேதி இறந்த முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான அமாவாசை தை அமாவாசை. இதுதான் இதுல மெயினான ஒரு விசேஷ காலங்கள். இந்த விஷயத்தை எல்லாருமே நம்முடைய பித்தர்களுக்கான நம்முடைய முன்னோர்களுக்காக ஒரு நாள் விரதம் இருந்து கடற்கரை ஓரத்துல தர்ப்பணம் கொடுத்து அவங்களுடைய அருள் பெறணும் அனைவருமே. ஆடி மாசம், தை மாசம், மெயினானது அமாவாசை, புரட்டாசி மாசம், அந்த 3 அமாவாசை தான் முன்னோர்கள் நம்ம வீடை தேடி வருவாங்கங்கிறாங்க. அப்ப அனைவருமே இந்த தை அமாவாசையை சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லாம் இறைவன் கிடைக்கட்டும். இப்ப இந்த 12 ராசிக்கும் வரக்கூடிய இந்த தை மாத பலன் எப்படி இருக்கும்? இதுல விசேஷ காலம் பாத்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு 6 மூர்த்தங்கள் வருது. அதாவது பாத்தீங்கன்னா வரக்கூடிய தை மாசம் 7ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, வளர்பிறை முகூர்த்தம். 8ஆம் தேதி திங்கக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. 10ஆம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதுல தேய்பிறை முகூர்த்தம் பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை ஒரு தேய்பிறை முகூர்த்தம் 18ஆம் தேதி தை மாசம் வருது. 19ஆம் தேதி பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. அதே மாதிரி 25ஆம் தேதி ஒரு வியாழக்கிழமையில ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. இதுல 3 வளர்பிறை முகூர்த்தம், தேய்பிறை முகூர்த்தம் 3 முகூர்த்தம் வருது. இதுல கடைசியில 28ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. ஞாயிற்றுக்கிழமையில தை மாசம் 28ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இந்த முகூர்த்தம் தான் மொத்தம் 9 முகூர்த்தங்கள் இந்த மாசத்துல திருமண முகூர்த்தங்கள் இருக்குது. எல்லா நல்ல விஷயத்துக்குமே வீடு திருமணங்கள், வீடு கிரக பிரசனங்கள் எல்லாமே இந்த தை மாசத்துல பண்றது மிக சிறப்பான ஒரு விஷயம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தான் இந்த கும்பராசி. இதுலயுமே தலைமை பொறுப்பை விரும்பக்கூடிய ராசி இந்த கும்பராசியை சொல்றாங்க. என்னங்க எடுத்தோம்னா தலைமை பொறுப்புங்கிறீங்க? ஏன்னா இது 11வது ராசிங்க. லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ராசி கும்ப லக்கண கும்பராசி என்பர்கள். லாப ராசி. அதுக்காண்டி நீங்க லாபத்தை நோக்கி போக மாட்டீங்க. எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை இருக்கும், எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். உங்களை தேடி மதிப்பு மரியாதை உங்களை தேடி ஆட்டோமேட்டிக்கா வரும். கும்பராசியில பிறந்துட்டாவே இவரை தேடி மதிப்பு மரியாதை வரணும். இவர் ஏதாச்சும் ஒரு விஷயத்துல ஒரு சக்சஸ் பண்ணுவார் கும்பராசி என்பர்கள். அது லக்னத்தை பொறுத்து தான், அவர் பிறக்கும் போது என்ன நேரத்துல பிறக்கிறாரோ அதை பொறுத்து தான் அவருடைய குணங்கள் எல்லாமே இருக்கும். பொதுவாக கும்பராசி எடுத்துக்கிட்டாவே எதுலையுமே தலைமை பொறுப்பை விரும்பக்கூடிய நபர்கள். இவங்களுக்குன்னு ஒரு தனி வழியில போவாங்க. எதுலையுமே பயங்கரமான சிந்தனை இருக்கும், பிரம்மாண்டமான சிந்தனை. சும்மா லைட்டான ஆசைப்பட மாட்டார் இவர். பெருசா சாதிக்கணும் வாழ்க்கையில, பிறந்துட்டான் நம்ம சாதனை பண்ண பிறந்தவங்கன்னு சொல்லி பேர் எடுக்கக்கூடிய நபர் யாரு? கும்பராசி தாங்க. அதனாலதான் கலசத்தோடைய உருவத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப கலசம் எங்க இருக்கும்? அது நல்ல இடத்துல மட்டும்தான் இருக்கும், கெட்ட இடத்துல இருக்குமா? இருக்காது. அப்ப எதுலையுமே தன்மானம், மதிப்பு, மரியாதையை ரொம்ப பார்க்கக்கூடிய நபர்கள். எந்த வேலை கொடுத்தாலும் சரி அதை ஃபாஸ்டா அந்த வேலையை டக்குன்னு முடிச்சிருவாங்க. காரியத்துல கண் மாறி உள்ள ஒரு நபர்கள். எந்த காரியம் தான் உங்க ஒப்படைங்க, தைரியம் ஒப்படைச்சிட்டு வாங்க, அந்த வேலையை சூப்பரா பார்த்து வச்சிருவாரு. அது எல்லாமே ஒரு பிடிவாத குணங்கள் இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. இவர் முடிவு பண்ணிட்டாருன்னா இவர் தான்.
எனக்கு நான் தான் ராஜா, நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், என் சிந்தனைக்கு தான் நான் முடிவு பண்ணுவேன் அப்படிங்கிற குணம் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். ஆடம்பரமா இருப்பாரு. எங்க போனாலும் சரி ராயலா ரிச்சா போவாரு. நீட்டா சென்ட் அடிச்சு நீட்டா மேக்கப் பண்ணி நீட்டா அழகா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஒரு மதிப்பு மரியாதாவும் இருப்பாரு. இவர் மதிச்சாதான் இவர் மத்தவர் மதிப்பாரு. இவர்கிட்ட பணமே இல்லாட்டியும் பரவாயில்ல, நீ என்ன மதிச்சா உனக்கு மரியாதை கொடுப்பேன் அப்படிம்பாரு கும்பராசி என்பர்கள். அது மட்டும் இல்ல, இது வந்து எதுவுமே ஒரு இலக்கை நோக்கி இவர் ஓடிக்கிட்டே இருப்பார், எதையும் கேர் பண்ணிக்க மாட்டாரு. இந்த ராசிக்காரர் நண்பர்கள் கொஞ்சம் தளர மாட்டாங்க எதுலையுமே. ஒரு எவ்வளவு துன்பம் வந்தாலும் சரி கண்ணை கலங்க மாட்டாங்க. கண் கலங்காத நண்பர்கள் கும்பராசி என்பர்கள். அவர்களோட கும்பராசி என்பர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன் நம்ம தொடர்ச்சியா நம்முடைய சேனல்ல பாருங்க. எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். மாத பலன் தொடர்ச்சியா கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்கும் சரி நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க கும்பராசி என்பர்கள். ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆன்மீக பயணத்தை தூக்கி நம்ம நோக்கி போய்கிட்டு இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. என்னுடைய பொது பலனே உங்களுக்கு துல்லியமா இருக்கும்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான், எல்லா வீடியோ சொல்றதுதான். ஏன்னா சில பேர் இதை வாழ்நாள் பலன் எடுக்கக்கூடாது, பொது பலனா பாருங்க. ஏன்னா நம்ம பிறந்தது ஒரு நேரத்துல பிறந்திருப்போம். ஏன்னா 5 விரலும் ஒரே மாதிரி இருக்காது பாருங்களேன். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசா புத்தின்னு சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல சொல்லுவாங்க, இந்த நேரத்துல உங்களுக்கு இந்த திசை வருதுப்பா, இந்த புத்தி வரும்பா, இந்த நேரத்துல உங்களுக்கு திருமணம் நடக்குப்பா, ஏதாச்சும் சொல்றாங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் உள்ள திசா புத்தியை வச்சு சொல்லுவாங்க. அப்ப மெயினா நம்ம ஜாதகத்துல என்ன இருக்கும், திசா புத்தி நல்லா இருக்கணும். நம்ம என்ன, நம்ம உடம்புல என்ன 9 நவக்கிரக ஒளிகள் இயங்குது, அது எந்த ஒளி பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. இதை வச்சு நம்ம கர்ம வினையை வச்சு பார்க்கணும். நம்முடைய ஜாதகத்துல எந்த கிரகம் ஒரு கிரக யோகமா இருக்கும், ஒரு கிரகம் பாவமா இருக்கும். ஏன்னா 9 கிரகம் ஒரே இடத்துல நிக்காது பாருங்க. ஏன்னா இந்த கலியுகத்துல பிறக்கிறோம்னா யார் பிறந்தாலும் சரி எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை இருக்கு, கர்ம வினை உண்டு கலியுகத்துல பிறக்கிறவங்களுக்கு. அதனால அது அந்த நேரம் டைம் வரும்போது அந்த பாதிப்பை அவங்க சந்திப்பாங்க. எல்லா நேரமே ஒரு மனிதன் கஷ்டத்தை பார்க்க மாட்டார். எல்லா நேரத்தையும் அவர் கஷ்டத்தை பார்க்கிறாருன்னா போன பிறவில நல்லா இருந்திருப்பா, இந்த பிறவில கஷ்டத்தை பார்க்க பிறந்திருக்காருன்னு அர்த்தம். அவருடைய லக்னாதிபதி என்ன ஆயிடுவாரு, போய் மறைஞ்சிருவாரு. மறைஞ்சாதான் வருஷம் ஃபுல்லா பிறந்திருந்து கஷ்டத்தை பார்க்க முடியும். அப்ப விதி ஜாதகங்கிறது என்ன மெயின், அதான் உயிர். விதி ஜாதகத்தை என்ன சொல்றாங்க, உயிருங்கிறாங்க. இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன் என்ன சொல்றாங்க, உடல் சொல்றாங்க. இந்த கோச்சாரங்கிறது உடல். உடல்ல இந்த ஒளி உங்களுக்கு படுது, அது நல்லதா கெட்டதா இதை தான் நம்ம சொல்றோம். அதை ஏத்துக்கிற பக்குவம் எங்க இருக்கு, உங்களுடைய விதி ஜாதகத்துலதான் இருக்குது, திசாபுத்தில தான் இருக்குது. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா கொண்டு போங்க. உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு கம்பேர் பண்ணி பலன் எடுங்க, துல்லியமா இருக்கும். திசாபுத்திக்கு ஏதாப்புல எடுங்க, இப்ப சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. இப்ப கிரக அமைப்பு எங்கேயும் எந்த ராசி கிரகம் எங்கன்னு பார்ப்போம். பொதுவாக பாருங்க, உங்க ராசியிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார் கும்பராசியில.
இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் மீன ராசியில. மூன்றாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் மேச ராசியில. எட்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார், அதாவது கன்னிகா ராசியில. 11ஆம் பாவத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்கிறாங்க. 12ஆம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இதுதான் இந்த கிரகத்தோட அமைப்பு. இதுல 3 கிரக பெயர்ச்சி வரும். அதாவது கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் வந்து சூரியோட இணைஞ்சிருவாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் 22ஆம் தேதி இணைஞ்சிருவாரு. 28ஆம் தேதி சுக்கிர பகவான் இணைஞ்சிருவாரு. இதுல எல்லா கிரகமும் பாருங்க உங்களுக்கு 11ஆம் பாவத்துல எல்லா லாபத்துல இருந்து நிக்குது. கும்பராசியில பொறுத்தவரை லாபத்துல இவ்வளவு கிரகங்கள் நல்லா ஒரு உபஜய ஸ்தானத்துல பலமா நிக்குது. அப்ப இந்த மாசம் பாருங்க, தை மாசம் பிறந்தாவே உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் ஆக்சுவலா வரணும், நல்ல விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வரணுங்கிற அமைப்பு கும்பராசி கண்டிப்பாக உண்டு. ஏன்னா இது நாள் வரைக்கும் சனி பகவானும் வக்ரமா இருந்தார், குரு பகவானும் வக்ரமா இருந்தார், நல்ல பலன்கள் கிடையாது. 4 மாத காலங்கள் உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. ஜென்ம சனி கெடுத்துச்சு, ஜென்ம சனி பயங்கரமா இருக்கணும், கொஞ்சம் உடலை மந்தப்படுத்தும் அப்படின்னு. சில பேருக்கு சனி பகவான் நல்லா இருந்துட்டால் இது டாப்பான சனி. இந்த சனி என்னை பொறுத்தவரையும் சனி பகவான் இனிமேல் பாதிப்பு கொடுக்க கூடாது. என்னை பொறுத்தவரைக்கும் கும்பராசிக்கு எதனாலனா உங்களுடைய அந்த வீட்டு அதிபதியான ராகு பகவான் ரெண்டாம் பாவத்துல இருக்கிறார் பாருங்க. ரெண்டாம் வீட்டு அதிபதி, அதாவது ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார் கோச்சாரத்துல. அது இல்லாம அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சதய நட்சத்திரம், அதாவது ராகுடைய கால்கள் நிற்கிறார். அதனால உங்களுக்கு பாதிப்பு இல்லைங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். இல்லைன்னா காரணம் இல்லாம சொல்லவே கிடையாது. என்னை பொறுத்தவரையும் குரு பகவானும் யாருக்கெல்லாம் குரு பகவானும் பிளஸ் ராகு பகவானும் சனி பகவான் இந்த 3 கிரகம் நல்லா இருந்தா ஏழரை சனி பாதிப்பே கிடையாது. நான் சொல்ற 3 பாயிண்ட் தான். 3 கிரகம் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். உங்க பிறப்பு ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்கணும், வீடு கொடுத்தவர் நல்லா இருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கணும், ஏன்னா அவருடைய கால்களை சனி பகவான் நிற்கிறார். அடுத்து சனி பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். இந்த தசாபுத்தி மேட்ச் ஆகுதுன்னு வச்சுங்களேன், அப்ப ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கொண்டு வந்து வைப்பார். ஒரு சில பேருக்கு, எல்லாத்துக்கும் பிரச்சனை கொடுக்க மாட்டார். ஏன்னா சனி பகவான் வந்து சனி கொடுக்க யார் தடுப்பார்னு பழமொழியே உண்டு. சனி பகவான் கொடுத்தனா கொடுத்துக்கிட்டே இருப்பார், அதை யாராலையும் தடுக்க முடியாது. சில பேர் ஏழரை சனி வந்தாதான் நல்லா சம்பாதிப்பாங்க, வருமானம் பயங்கரமா இருக்கும், நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க, ஒரு சந்தோஷமான ஒரு சுக விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சுப வரைகள் நிறைய வீடு கட்டுவாங்க, இடம் வாங்குவாங்க, பூமி வாங்குவாங்க, இது எல்லாமே பண்ணுவாங்க. இந்த ஏழரை சனியில தான் நிறைய ஜாதகம் நான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இந்த ஏழரை சனி தான் உங்களுக்கு டாப்பா கொண்டு போயிருக்கு. எல்லாத்துக்குமே ஏழரை சனி பாதிக்கணும் எடுக்காதீங்க தயவு செய்து. சில பேருக்கு ஏழரை சனி யோகத்தையும் கொடுக்குது. அது சனி பகவான் உங்களுக்கு லக்னாதிபதி, உங்களுக்கு லக்னத்துக்கு அவர் எத்தனாம் வீட்டு அதிபதி, அவரை பொறுத்து தான் இங்க பலன்கள் இருக்கும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ஏழரை சனி ஒரு சில பேர் சனி பகவான் சரியா இல்லைன்னா என்ன பண்ணுவாரு, உடலை மந்தப்படுத்துவார், ஒரு சோம்பேறியா இருப்பீங்க, ஒரு மந்தமா இருப்பீங்க, ஒரு சுறுசுறுப்பு இருக்காது, லாபம் வருமானம் இன்கம் எல்லாமே கொஞ்சம் தடை பண்ணுவார் பாருங்க. காசு பணத்தை கொடுத்துட்டு ஏமாறுறது, கொஞ்சம் காலில் பிரச்சனை, காலில் அடிபடுறது, உடம்பு ரீதியாக ஒரு தாக்கங்கள், இது எல்லாமே ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏழரை சனி ஜென்ம சனி வரும்போது கொஞ்சம் ஒருத்தரை அப்படியே மந்தப்படுத்தி போடும், நல்லா பாத்துக்கணும் சரிங்களா. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, எதிரிகள், அதாவது நான் பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் வாங்குறது, இதெல்லாமே ஒரு சில பேர் கொடுத்துருங்க. அதாவது தகவல் டாக்குமெண்ட், ஏதாச்சும் ஒரு இடத்துல பூமியில கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, ஏதாச்சும் ஒரு சந்தர்ப்பத்தை பார்ப்பீங்க, இடம் சம்பந்தமா பிரச்சனை பார்ப்பீங்க, பூமி சம்பந்தமா பார்ப்பீங்க, பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பார்ப்பீங்க. இது எல்லாமே ஒரு சில சந்திக்கிறாப்புல வந்துடும். ஒரு சில பேருக்கு உங்களுடைய சுய ஜாதகத்துல சனி பகவான், நான் சொன்னதான் சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், 3 கிரகங்கள் சரியல்ல அமைப்பு இல்லைன்னா நான் சொன்ன விஷயத்த நீங்க சந்திப்பீங்க அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். என்னை பொறுத்தவரை இந்த சனி பகவான் இப்ப வக்ர நிவர்த்தியானது உங்க வாழ்க்கையே தலைகீழ மாத்த போகுது. என்ன வந்தாலும் சரி இனிமே பேஸ் பண்ணலாம். ஏன்னா எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. ஆனா உங்களுடைய ராசி அதிபதிக்கு தான் சனீஸ்வர பகவான் கொடுத்திருக்காங்க. இவருக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? சனீஸ்வர பகவான், மந்தக்காரகர், நீதிமான். இதுக்கு நிறைய பேர் உண்டு. எல்லாரும் சனி பகவான் கெட்ட கிரகம்னு சொல்றாங்க. அவர் இருக்கிற இடத்த பொறுத்து அவர் கெட்டவரா நல்லவரான்னு முடிவு பண்ண முடியும். உங்க ஜாதகத்தை பொறுத்து தான். சனி நல்லவரா கெட்டவரா யாரை வச்சு முடிவு பண்ண முடியும்? உங்க அவர் இருக்கிற இடத்த பொறுத்து தான் உங்க விதி ஜாதகத்துல. எல்லாத்தையும் சனி மேல பழிய தூக்கி போடாதீங்க. சனி பகவான் ரொம்ப நல்லவர். ஏன்னா நீதிமான், நேர்மையான கிரகம். நம்ம என்ன ஒரு கர்ம வினை கொடுத்துட்டாருன்னா ரொம்ப கடுமையா கொடுப்பார், வேற ஒண்ணும் கிடையாது. இப்போ ஒரு பாதிப்பை கொடுக்குறாருன்னா கடுமையா கொடுப்பார். அதை தாங்க முடியாத அளவுக்கு ஒரு மனிதனை சோதித்து தான் ஒரு சாதனையை பண்ண வைப்பார். இதுதான் அந்த சனி பகவானுடைய வேலையே. இப்போ சுக்கிர பகவான்னா டக்குன்னு ஒருத்தர் டக்குன்னு வந்தவன ஒரு யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். இப்போ குழந்தை அழுதுனா சுக்கிர பகவான் டக்குன்னு ஒரு சாக்லேட் எடுத்து இந்தாப்பா வச்சுன்னு கொடுத்துருவார். அதான் சனி பகவான் அப்படி பண்ண மாட்டார். பார்த்துட்டு அந்த குழந்தைய பார்த்துட்டு பொறுமையா போவார். போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அழுது நல்லா கண் கலங்கின பிறகு இந்தாப்பா அப்படின்னு சொல்லி கடைசியில சிரிக்க வச்சுட்டு போயிடுவார். இதுதான் சனி பகவான். இதுதான் சனி பகவானுடைய குணம். ஒரு மனிதனை துன்பத்தை கொடுத்து இன்பத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சனி பகவான் தான். ஏன்னா எல்லா கிரகமும் வேகமா போயிடும். ஆனா சனி பகவான் ஒரு ராசியில மெதுவா போவார். 2.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. அதனாலதான் சனியை கண்டு யாரும் பயப்படாம இருக்கவே மாட்டாங்க. சனி பகவான் வர்றாரா, ஐயோ அவர் என்ன பண்ணுவார் ஏது பண்ணுவார், சனி தசை வந்துட்டு ஜாதகத்தோட தூக்கிடுவாங்க. ஆஹா என்ன சனி பகவான் நல்லது பண்ண போறாரா கெட்டது பண்ண போறாருன்னு. அப்ப சனி பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து தான் அங்கே பலன்கள். உங்க லக்னத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்க்கணும். எடுத்தவன சனி பகவான் வந்து கெட்டவர்னு எல்லாரும் சொல்லாதீங்க. ஏன்னா அவர் இருக்கிறதுலே ஒரு நீதியான கிரகம், நேர்மையான கிரகம், உழைக்கக்கூடிய கிரகம் அவர் தான். அப்ப இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறோம் பார்ப்போம். பொதுவா பாருங்க, என்னை பொறுத்தவரை சனி பகவான் ஸ்ட்ரெயிட்டா வந்துட்டாருன்னா உங்க ராசியை நேரா 7ஆம் பாவத்தை பாக்குறாரு. நிறைய பேர் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும் அப்படின்னா முயற்சி பண்றவங்க தைரியமாக முயற்சி பண்ணுங்க. நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் யோகத்தை சிறப்பாக அமைச்சு கொடுக்க போறார். இந்த எடுத்தவன் தை மாசம் வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேர் சூப்பரா இருக்கு. இது முதல் விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் சொந்தமா பண்ணணும், ஏழரை சனியில இப்ப பண்ணலாமா வேணாமா சொல்லி ரெண்டு மனசுல இருக்கீங்க பாத்தீங்களா, அவங்களுக்காண்டி தான் இந்த பதிவு. பொதுவா பாருங்க, இனிமே தொழிலை நீங்க சனி பகவான் யோகத்துல இருந்துட்டா சூப்பரா ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல லாபங்கள் இருக்கு. எதனால லாபம் இருக்குன்னு காரணம் என்னன்னா, சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சதய நட்சத்திரம், அதாவது ராகு பகவானுடைய கால்கள் நின்று அந்த ராகு பகவான் கொடுத்த வீடு கொடுத்த அதிபதி குரு பகவான் வக்ரமா இருந்தார். இப்ப வக்ர நிவர்த்தியாகி பலமா நிற்கிறார். அதனால நீங்க தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாம். அப்ப தொழில் பண்றவங்க தைரியமாக உங்களுடைய சுய ஜாதகத்தில் திசாபுத்தி தொழிலுக்குள்ள திசாபுத்தியா நடக்கணும். இதை பார்த்துக்கிட்டு இப்ப தொழில இறங்குனா உங்களுக்கு எல்லாமே வெற்றி உண்டு. என்னங்க ஏழரை சனியில தொழில் பண்ண சொல்றீங்க, கண்டிப்பா ஏழரை சனி பகவான் நல்லா இருந்துட்டான்னா தொழில டாப்ல கொண்டு வச்சிருவார்.
அப்ப ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்துட்டால் இப்ப ஆரம்பிக்கலாம் தொழில் சம்பந்தமாக. உத்தியோகத்துல இடம் மாற்றம் வந்திருக்கணும், ஆல்ரெடி வந்திருக்கும், ஆல்ரெடி வரப்போகும், இப்ப வந்துரும். என்னை பொறுத்தவரையும் இந்த தை மாசத்துல உத்தியோகத்துல ஏதாச்சும் ஒரு இடத்த நீங்க மாத்துவீங்க. வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா இருக்கும். எல்லாரும் ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க, அந்த பிரச்சனை இப்ப சால்வ் ஆகும். உத்தியோகத்துல தடை பிரச்சனை நீங்கி இப்ப உத்தியோகம் மாறுறது, மாத்துறவங்க மாத்துங்க. வெளியூர்ல நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணி போறேன், இல்லை வேலையை மாத்துறேன், இடத்த மாத்துறேன், பூமியை மாத்துறேன், கண்டிப்பா மாத்துங்க. தொழில இடமாற்றம் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். வேலை உத்தியோகத்துல சொல்றேன். நிறைய பேருக்கு வேலை உத்தியோகமா ப்ரமோஷன், ஒரே கம்பெனில பல வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எந்த ஒரு மூவ்மெண்ட்டுமே இல்லை. இந்த ஏழரை சனி வந்தது போகும், எந்த ஒரு மூவ்மெண்ட் எனக்கு இல்லைன்னு சொல்றீங்க பாத்தீங்களா. இப்ப கொடுப்பார் ப்ரமோஷனை. ப்ரமோஷன் கொடுக்கணுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. எதனால ப்ரமோஷனுங்கிறது 11ஆம் இடம் தானே, குரு தானே, குரு தான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார்ல, வெற்றியில போய் உட்காந்துக்கலாம். இப்ப ப்ரமோஷன் கிடைக்கும்ல வேலை உத்தியோகத்துல, கண்டிப்பா உண்டு. படிக்கக்கூடிய மாணவ கல்வியை பயங்கரமா தொடருங்க. கல்வியில இனிமே நீங்க தான் கிங்கு. நல்ல ஒரு ஞான அறிவு ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே அதை மேற்கொண்டு நீங்க தூண்டுங்க, உங்களுக்கு படிப்பு கல்வி சூப்பரா வரும். அரசாங்க எக்ஸாம், நிறைய பேர் மாணவ மாணவி கேட்கிற கேள்வி தானே, அரசாங்க எக்ஸாம் நான் ஏதாச்சும் ஒரு யூனிஃபார்ம் போடுவேனா, அரசு சம்பளம் வாங்குவானா அப்படிங்கிற எண்ணுறவங்க கண்டிப்பா அரசு சம்பளம் வாங்க போறீங்க. வெளிநாடு வெளியூர், அதாவது வெளியூர்ல போய் வாங்க போறீங்க காட்டுறார். அப்ப அரசாங்க தொடர்பு, அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு எல்லாமே அனுகூலமா வரணும். ஏன்னா அரசாங்கத்து கிரகத்தை 3 கிரகம் போய் தொட போகுது. செவ்வாய் பகவான் தொடுறாரு, புதன் பகவான் தொடுறாரு, சுக்கிர பகவான் தொடுறாரு. அப்ப அரசாங்க தொடர்பு எப்ப வெளில கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கணும் அரசாங்க தொடர்பு. அப்ப அரசியல்வாதிக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இதுல பிரச்சனையா இருக்கு, பண்ணுவானா பண்ண மாட்டானா? ஆல்ரெடி பண்ணிருப்பீங்க, இப்ப பண்ண போறீங்க தை மாசத்துல எடுத்துக்கங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கணும், இல்ல தங்கம் பொன் பொருள் சேர்க்கணும். ரெண்டு விஷயத்துல ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணுங்க, உங்களுக்கு கிளிக் ஆகும். அதே மாதிரி அதுல இடம் சம்பந்தமா பூமி சம்பந்தமா பிரச்சனை இருந்தாலும் சரியாயிரும். வெளிநாடு போகணும், வெளியூர் போகணுமா, முயற்சி பண்ணுங்க, உடனே விசா வீட்டுக்கு வரும். இப்ப இந்த நேரத்தெல்லாம் பண்ணீங்கன்னா. ஏன்னா ராகும் பலமாயிட்டாரு, சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் ராகுடைய கால் நிற்கிறார். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய கிரக சாரத்துல நிற்கிறார். அப்போ உங்களை கொண்டு போயிடுவார். ஜாதகத்துல அந்த கிரகம் வரணும்ல, அந்த தொடர்பு உள்ள வெளிநாடு யோகம் தசாபுத்தி நடந்தா இப்ப வெளிநாடு போயிருவீங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. நிறைய பேர் பாருங்க, திருமண பேச்சுக்கள் நிறைய பேர் பேசலாம். இப்ப இனிமே நீங்க பயப்படாம பேசுங்க. இனிமே திருமண பேச்சு நல்லா இருக்கும், சுமூகமா இருக்கும், சேமமா முடியும். நிறைய பேருக்கு தை மாசத்துல விட்டுருங்க, மாசி மாசத்துல திருமணம் முடியும். இப்ப பேசினாலும் இந்த மாசத்துல நீங்க கொஞ்சம் தவிர்த்துருங்க, அடுத்த மாசி மாசத்துல திருமணத்தை முடிக்கலாம்.
திருமணத்தில் உள்ள பிரச்சனை தடை நீங்கும். திருமணத்துல வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் சம்பந்த மாப்பிள்ளையும் வருவார். நிறைய பேர் வெளியூர் வெளிநாடு மாப்பிள்ளை வந்துட்டா திருமணம் பண்ணலாம். என்னை பொறுத்தவரை வெளிநாடு மாப்பிள்ளை, வெளிநாடு பெண்ணு எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். நிறைய விஷயம் நல்ல விஷயம் அனுகூலத்தை கொடுத்துருவார். காதல் திருமணத்துல பிரச்சனை இருந்திருக்குமே ஆல்ரெடி, இனிமே இருக்காது. பிரச்சனை முடிஞ்சு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. இரண்டாவது திருமணமும் காதல் திருமணம் ரெண்டுமே சக்சஸ் ஆகும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு அனுகூலமா கிடைச்சிரும். என்னை பொறுத்தவரை பூர்வீ சொத்துல உள்ள வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, எந்த ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குனாலும் சரி உங்க பக்கம் சாதகமாக வந்துடும். அடுத்து உடம்பு சார்ந்த பிரச்சனை இருந்தா இருக்காது. இனிமேல் உடல் தொந்தரவு இருக்காது. அப்பாவுக்கு உடம்பு பிரச்சனை, அம்மாவுக்கு உடம்புல பிரச்சனை இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இனிமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி அரசியல் சார்ந்த விஷயம் அந்த மாதிரி இருக்கும். பெருங்கொண்ட பணம் கிடைச்சி கொடுத்தீங்கன்னா அந்த பணம் இப்போ உங்களுக்கு கையில கிடைக்கும். வட்டி தொழில் பண்ணுறதுனா சூப்பரா இருக்கும். நிறைய ஷேர் மார்க்கெட்ல பிசினஸ் பண்ணுவீங்க, வட்டி தொழில் பண்ணுவீங்க, நகை கடை வச்சிருப்பீங்க, கமிஷன் ஏஜென்சி நிறைய பேர் கமிஷன் இப்போ தானே பண்ணுவீங்க, ஐடிஐ ஃபீல்டு, கமிஷன் ஃபீல்டு, இது எல்லாமே பாருங்க நல்லா லாபத்தை கொடுத்துருவார். என்னை பொறுத்தவரைக்கும் சூப்பரா இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், மெக்கானிக் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, அந்நிய திரவ பொருட்கள், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் எல்லாமே பாருங்க நல்லா லாபத்தை கொடுத்துருவார். பெண்களுக்கு நல்லா சாதிக்கலாம். அந்த நேரம் பெண்கள்லாம் பாருங்க நிறைய ஒரு வெற்றி உங்களுக்கு தேடி வந்துடும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்மகிட்ட நிறைய கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா உங்களுக்கு லாபம் இப்போ கிடைக்க போகுது லாட்ரி யோகம். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணுவீங்க. உங்க ஜாதகத்துல பலமா இருக்கு. ஏன்னா 8ஆம் வீட்டதிபதி உங்களுக்கு 7ஆம் வீட்டதிபதி 12ஆம் பாவத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் கரன்சி கண்டிப்பா வரணும். அதே இல்லாம இந்த கிரகம் எல்லா கிரகமும் உங்களுக்கு 12ஆம் பாவத்தை நோக்கி வரதுனால வெளிநாடு கரன்சியை கண்டிப்பா பார்க்கலாம். அப்ப லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணலாம். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். தைரியமான குண நபர்கள், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எதுவுமே தைரியமா இருந்தாலும் சரி, எது வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சிந்தனை இவர்கிட்ட அதிகமா இருக்கும். சகோதர சகோதரி ஒரு அன்பு சார்ந்தக்கூடிய நபராக இருப்பார். எப்பவுமே தொழிலோட சிந்தனை ஒரு மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். எங்கே போனாலும் நம்ம மதிப்பு மரியாதை ஒரு அந்தஸ்து கௌரவமா வாழணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவர்கிட்ட நிறைய இருக்கும். இவரை மதிச்சாதான் இவர் மற்றவரை மதிப்பார். அந்த குணம் அப்படியே இருக்கும். ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசி விடுவார். மாமனார் மாமியார் ஒரு ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள், சகோதர சகோதரி நிறைய விரும்பக்கூடிய நபர்கள். எதுலையுமே ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பார். கீழே விழுந்தாலும் நம்ம எந்திரிச்சு நிற்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். இனிமே பாருங்க உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் சிறப்பா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கிடைக்க போகுது. அரசாங்க தொடர்பு கண்டிப்பா அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. உத்தியோகத்துல உயர் பதவி ப்ரமோஷன் கண்டிப்பாக உண்டு. மாணவ மாணவிகள்லாம் பாருங்க சிறப்பாக இருக்கும். இனிமேல் உடல் உபாதையும் இருக்காது. நிறைய மருத்துவ செலவு பண்ணிருப்பீங்க, இனிமேல் செலவு இருக்காது. வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம் பண்ணிக்கலாம். வெளிநாடுக்கு முயற்சி பண்ணும், கண்டிப்பா நல்ல ஒரு முன்னேற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். இனிமே போகக்கூடிய பாதை ஒரு சிறப்பான பாதை, ஒரு சிங்கமான ஒரு பாதையை தை மாசம் நீங்க பயணிக்க போறீங்க அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒன்றும் சொல்ல வேணாம். சதயத்துல பிறந்தவங்க எதுலையுமே என்ன பண்ணுவாங்க, அதிகமாக ஆடம்பரமா வாழக்கூடிய நபராக இருப்பாங்க. ரொம்ப ரிச்சான ஃபேமிலியா இருப்பாங்க. இதுலையுமே எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தைரிய குணமா உள்ள நபராக இருப்பாங்க. கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, மருந்து சம்மந்தப்பட்ட துறை, இதெல்லாமே எலக்ட்ரானிக் ஃபீல்டு, கரண்ட் சம்மந்தம், அதாவது இந்த மெயினா பாருங்க, இந்த அந்நிய கலப்பட பிசினஸ் எல்லாமே பாருங்களேன். ஒரு பார்க்க ஒரு பொருள் பிரம்மாண்டமா இருக்குன்னா அந்த பிசினஸ்ல யார் இருப்பாங்கன்னா இவங்க தான் இருப்பாங்க. ஓடிக்கிட்டே ஓடிக்கிட்டே பிசினஸ் பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. வெளிநாடு வெளியூர்லாம் பாருங்க, நிறைய பேர் ரசிக்கக்கூடிய நபராக இவங்க இருக்கணும். அதாவது இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. உங்களுக்கு இனிமே டைம் சூப்பரா இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய நட்சத்திர சாரத்துல போறாரு. சதய நட்சத்திரம், அதாவது சதய நட்சத்திரம் தான் அவர் பயணிக்கிறாரு. அப்ப நிறைய பேர் சதயத்துல பிறந்தவங்களுக்கு இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே நிறைய சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம் சூப்பரா இருக்கு. என்ன பண்ணுறது, தொழில நிறைய பேர் முதலீடு பண்றவங்க ஜாதகத்தை பாத்துக்கிறது, ஜாதகத்துல நல்லா தசாபதி இருந்தா தொழில சூப்பரா ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா லாபத்தை பார்த்துருவீங்க. உத்தியோகத்துல ப்ரமோஷன் கண்டிப்பா இருக்கும். உயர் பதவி உங்களை தேடி வரது வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி தடபராது. அரசாங்கத்தாடு அரசியல் நிறைய நீங்க இருப்பீங்க. சதயத்துல பிறந்தா அரசியல்வாதி நிறைய பேர் இருப்பீங்க, மருத்துவரா இருப்பீங்க, இல்ல அரசியலா இருப்பீங்க, ஏதாச்சும் ஒரு விஷயம் ஃபீல்டு இருப்பீங்க. உங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி கெமிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். தொழில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. உத்தியோகத்துல ப்ரமோஷன் வெயிட் பண்ணவங்க ப்ரமோஷன் கிடைச்சிரும். படிப்பு கல்வி நல்லபடிய ஒரு முன்னேற்றம் கொடுப்பாரு. அரசாங்க வேலை முயற்சி பண்ணுங்க, தைரியமா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றிகள் வர்றது வாய்ப்பு இருக்கு. இனிமே மருத்துவ செலவு இல்லை உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணசிந்தனை உள்ள நபர்கள். எதுலுமே அமைதியான கேரக்டர், அனுசரிச்சு போறக்கூடிய கேரக்டர், எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற பிறந்தக்கூடிய நபர்கள் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இனிமே பாருங்க, உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவார். இதுக்கு முன்னாடி நிறைய விரைய செலவு உங்களுக்கு இருந்திருக்கும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கூட்டுத்தொழில் பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, வருமானத்துல பிரச்சனை, லாபத்துல பிரச்சனை, தொழில ஒரு மந்தமான தன்மை, எடுக்கக்கூடிய நண்பர்கள் பழக்க வழக்கத்துல பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஷிப்ல பிரச்சனை, இது எல்லாமே ஒரு சிலதை சந்திச்சீங்க. இனிமே இருக்காது. இனிமே உங்களுடைய பாதை ஒரு சிறப்பான ஒரு பாதையை அமைச்சு கூட. தை மாசம் பிறந்தா உங்களுக்கு வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ வழி பிறக்க போது உங்களுக்கு எடுத்தவனே என்னை பொறுத்தவரை என்ன சொல்லுவாருன்னா, இடம் சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்டது வரணும், கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்டு சூப்பரா இருக்கும். சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவாரு. மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக. திருமண வாழ்க்கை நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல விஷயங்கள், சுப காரியங்கள் நடக்கக்கூடிய காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி தாயோட உடல், தந்தையோட உடல் பிரச்சனை தான் சரியாகி நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் யோகம் சிறப்பாக அமைவாய்ப்பு. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகைக்கடை வச்சிருக்கவங்க, பெரிய பெருங்கொண்ட வட்டி தொழில் பிசினஸ் பண்றவங்க, இவங்க எல்லாம் பாருங்க நல்ல ஒரு லாபத்தை அமைக்கக்கூடிய அமைச்சு கொடுக்குற சிறப்பான ஒரு நாளாக அமையுது. வரக்கூடிய இந்த தை மாத பலன் கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.